ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியாவில் நிறைய வேலைவாய்ப்பு தகவல்களை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உதாரணமாக நீங்கள் வீட்டில் இருந்தவாறே பணம் சம்பாதிக்கலாம். ஒரு மணித்தியாலம் வேலை செஞ்சீங்கன்னா இல்லை ரெண்டு மணித்தியாலம் வேலை செஞ்சீங்கன்னா மாதம் ரெண்டு லட்ச ரூபா உழைக்கலாம். இதுக்கு உங்களுக்கு ஃபோன் இருந்தால் மட்டும் போதும் இப்படி என்று நிறைய தகவல்களை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வர தகவல்கள் உண்மையா பொய்யான்றதை எப்படி நாங்கள் கண்டறிஞ்சு கொள்ளலாம்ன்றதுக்கு எனக்கு தெரிஞ்ச அஞ்சு வழிமுறைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆசை வார்த்தை காட்டுவாங்க. அதாவது இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு மணித்தியாலம் வேலை செய்யுங்க, ரெண்டு மணித்தியாலம் வேலை செய்யுங்க, நீங்கள் மாதம் ரெண்டு லட்ச ரூபா இல்லாட்டி மூணு லட்ச ரூபா சம்பளத்தை உழைத்து கொள்ளலாம். இது குடும்ப பெண் தலைமைத்துவ குடும்பத்துக்கு இன்னும் சூட்டபிளாக இருக்கும் அப்படி இப்படின்னு நிறைய ஆசை வார்த்தை காட்டுவாங்க. அப்படி காட்டுறாங்கன்னா அதை நம்பாதீங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வேலைக்கு சேர்ந்தா உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் என்று சொல்லுவாங்க. இந்த ரெண்டு லட்ச ரூபா சம்பளத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும், இல்லை இந்த வேலையை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னா முதலாவது நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். இந்த ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு நீங்கள் பத்தாயிரம் ரூபாவோ இல்லாட்டி இருபதாயிரம் ரூபாயோ பேமெண்ட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இப்படி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, சரி அதுக்கான பேமெண்ட்டை நீங்கள் செலுத்திட்டீங்கன்னா அதுக்கு பிறகு உங்களுக்கு ஃபார்மலாக ஒரு இன்டர்வியூ மாதிரி ஒன்று நடக்கும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிறகு அந்த இன்டர்வியூ சம்மந்தமான எந்த வித ஃபீட்பேக்கையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்காது. உதாரணமாக அந்த வேலை வாய்ப்பு சம்மந்தமான தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்காது. நீங்கள் செலக்ட் பண்ணப்பட்டிருக்கிறீங்களோ இல்லையோன்றதை கூட நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்காது. முக்கியமாக சொல்ல போனால் அவங்க இந்த ரிஜிஸ்டர் பீஸை வாங்குறதுக்கு மட்டும்தான் இந்த ஒரு பொய்யான தகவலை வழங்கியிருப்பாங்க. மூன்றாவது விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த வேலைவாய்ப்பில் வழங்கப்பட்ட நிறுவனம் உண்மையானதான்றதை முதல்ல நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளணும். அதுக்கு நீங்கள் கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணிக்கொள்ளலாம். அந்த நிறுவனத்தின் பேரை போட்டு அந்த லொக்கேஷனை போட்டு நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனம் இருக்கா இல்லையா இல்லையான்றதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த விளம்பரம் பகிரப்பட்ட சோசியல் மீடியா அந்த உண்மைத்தன்மையை நீங்கள் முதல்ல அறிஞ்சு கொள்ளணும். அதாவது அந்த பேஜில் வந்து எவ்வளோ காலமாக அந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவல்களை போடுறாங்க, அப்படி இல்லாட்டி அந்த ரிவ்யூ செக்ஷன் இல்லாட்டி கமெண்ட்ஸை நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளணும். செக் பண்ணிட்டு அவங்க போடுற தகவல்கள் எல்லாம் உண்மையான்றதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளணும். எப்படி கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்றதால அந்த வேலைவாய்ப்பு தகவல் உண்மையா இல்லையான்றதை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் இந்த தேவையில்லாத போலி விளம்பரங்களுக்கு ஏமாறுறதை குறைச்சி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து உங்களோட இன்டர்வியூ நடக்கிற விதம். இந்த இன்டர்வியூ நடக்கிற விதத்துல நீங்கள் மிக கவன கவனமாக இருக்கணும். ஏனெண்டா இந்த சில பேர் சொல்லுவாங்க, இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்கோ உங்களுக்கான இன்டர்வியூ நடக்கும், இல்லாட்டி இந்த கோயிலுக்கு வாங்கோ, இல்லாட்டி இதில் ஒரு பீச் ஒன்று இருக்குது, இல்லை இந்த ரோடு ஒன்று இருக்குது, இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கான இன்டர்வியூ நடக்கும். அப்படி இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் நாங்கள் இன்டர்வியூ நடத்துகிறோம்னு சொல்லி வீடியோ கால் பண்ணுவாங்க. ஆனால் அதில் வந்து உங்களோட முகம் மட்டும்தான் தெரியும், அவையோட முகம் தெரியாது. ஸோ நீங்கள் இதுகளை கொஞ்சம் கவனத்தில் கொண்டு வரணும். ஏனென்றா இப்படியான தகவல்களை சொல்லி இன்டர்வியூ வந்து இங்கே நடக்குது வாங்கணும்னு சொன்னால் இது வந்து முழுக்க முழுக்க பொ பொய்யான தகவல்களாக இருக்கக்கூடும். ஏனென்றா ஒரு கம்பெனி வந்து இன்டர்வியூ நடத்துகின்றா அவங்க வந்து தங்களோட கம்பெனிக்கோ இல்லாட்டி இந்த கம்பெனி சம்பந்தமான பிரான்ச்சுக்கோ கூப்பிட்டு தான் உங்களை இன்டர்வியூ செய்வாங்க. அப்போ இன்டர்வியூ செஞ்சுட்டு உங்களுக்கான ஃபீட்பேக்கை உடனே சொல்லக்கூடிய மாதிரியோ, அப்படி இல்லாட்டி உங்களோட மொபைல் ஃபோனில் வந்து அந்த தகவலை வழங்கக்கூடிய மாதிரியோ இருக்கும். ஸோ இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது அஞ்சாவது விஷயம், இப்போ அந்த விளம்பரத்தில் வந்த ஃபோன் நம்பரும் சரி இல்லை இமெயில் நம்பரும் சரி அதுகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ ஒரு ஃபோன் நம்பர் இருக்குன்னா அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி வேலை சம்மந்தமான தகவல்களை கேட்டறிஞ்சு கொள்ளுங்க. கேட்டறிஞ்சு எங்கே இன்டர்வியூ நடக்குதுன்ற அது சம்மந்தமான டீட்டெயில்ஸை ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. ரெண்டாவது அவங்க போடுற இமெயில் ஃபார்மட்டை வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க. கூடுதலாக ஒரு ரெப்யூட்டட் கம்பெனியாக இருந்தால் ஹெச்ஆர் டாட் இல்லாட்டி கேரியர் கைடன்ஸ் இல்லாட்டி கேரியர் இல்லாட்டி ஜாப்ஸ் அப்படியான வேர்டு இருக்கிற இமெயிலை கூடுதலாக பாவிப்பாங்க. ஸோ அந்த இமெயிலையும் கொஞ்சம் செக் பண்ணிக்கொள்ளுங்க. இப்படி நீங்கள் செக் பண்ணி கொள்றதால இது போலியான விளம்பரமா இல்லையான்றதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளலாம். இப்படி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறது மூலம் நீங்கள் தேவையில்லாமல் பணம் செலவழிக்கிறதோ இல்லாட்டி உங்களோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணுறதையோ நீங்கள் வந்து குறைச்சி கொள்ளலாம்.